தமிழக குடிசை மாற்று வாரியத்தின் கீழ் பயனடையும் ஏழை எளிய மக்களுக்கு அடுக்கு மாடி குடியிருப்புகளுக்கு பணம் செலுத்தியும் வீடு ஒதுக்கீடு செய்யாமல் காலம் தாழ்த்தும் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் கோவை இடையர்பாளையம் வேளாண்டிபாளையம் தடாகம் கடுவாய் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய மக்கள் இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர் அந்த மனுவில் கூறியிருப்பதாவது கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழக குடிசை மாற்று வாரியத்தின் கீழ் கட்டப்படும் அடுக்கு மாடி குடியிருப்புகளில் வசிக்க ஏழை எளிய மக்களாகிய நாங்கள் விண்ணப்பம் வழங்கினோம் மனுவை ஆய்வு செய்த அதிகாரிகள் தங்களுக்கு வீடுகளை ஒதுக்க அரசு தீர்மானித்துள்ள பணத்தை கட்ட சொல்லி கடிதம் வந்தது இதனைத் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் செல்வபுரம் குடிசை மாற்று வாரிய அலுவலகத்தில் பணம் செலுத்தினோம் ஆனால் இதுவரை அதிகாரிகள் எங்களுக்கு வீடுகளை ஒதுக்கீடு செய்யாமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர் வாடகை வீடுகளில் வசிக்கும் நாங்கள் வாடகை செலுத்த முடியாமல் தவித்து வருகின்றோம் எனவே உடனடியாக எங்களுக்கு அடகு மாடி குடியிருப்பு வீடுகளை ஒதுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பணம் செலுத்தியும் வீடுகளை ஒதுக்கீடு செய்யாமல் காலம் தாழ்த்தி வருகின்ற அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தனர் இந்த நிகழ்வில் வழக்கறிஞர் குமார் தாக்கல் லட்சுமி திவ்யா ஜெபா செல்வராஜ் திரைப்பட நடிகர் ஜான் சரஸ்வதி விஜயா பால்ராஜ் கண் பார்வையற்றவர் புவனேஸ்வரி ஜெயந்தி விஜயலட்சுமி சமூக ஆர்வலர் சுடலை காவலாளி நடராஜ் மருத்துவர் கோ தமிழகன் செல்வபுரம் திமுக அறிவழகன் வழக்கறிஞர் பிரியா தெய்வானி மற்றும் பரமேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது கோவை சிவாஜி கேளை தட ரோட்டில் வழக்க வழக்கறிஞர் அலுவலக வைத்து இலவச சட்ட வளர்ச்சி அடைகிறேன் கடந்த இரண்டு மூன்று வருடத்துக்கு முன்பு இங்கே வந்து இங்கே வந்திருக்கிறவர்கள் கோவை சொல்லுபுரத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு கேட்டு விளம்பரம் செய்தார்கள் இன்று வரை மனுவை கிடப்பில் போட்டுள்ளார்கள் அதிகாரிகள் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இவர்கள் அனைவரும் பணம் கட்டியுள்ளார்கள் அலாட்மெண்ட் ஆர்டரும் தரவில்லை வீடு ஒதுக்கீடு செய்யவில்லை இவர்கள் அனைவரும் பாதி பேர் வாடகை வீட்டில் புறம்பு கெடுத கூடியிருக்கிறார்கள் கட்டியும் முறைப்படி வீடு கொடுக்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படி கேட்டுக்கொள்கிறேன் இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியருடன் போர் கொடுக்க இன்று வந்துள்ளோம்